omsairam. யார் என்ன வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உன் பாதையில் உறுதியாகச் செல். உன் மீது உறுதியான நம்பிக்கை வை. உன் மீது வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல், நிச்சயம் அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, இந்த சாயப்பா தான். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. omsairam, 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 omsairam.